பதினோரு வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய நட்பு கிரகமான புதன் பகவானின் வீட்டில் அமர்கிறார். புதன் வீட்டுல குரு அமர்றது அவ்வளவு பெரிய குபேர யோகம்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் வீட்டில், அதுவும் மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி நடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். குடும்ப அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். வெளிப்படையா சொல்ல போனா நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கும். போராட்டம்ங்கிற சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நடைபெறும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல் மாற்றப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் புதன் வீட்டில் குரு அமரும் போது இந்த குபேர குரு பயிற்சி அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான பலன்களை தாண்டி ஒரு புத்திமதியை தருவார். எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சிங்க. புதன் வீட்டில் குரு அமரும் போது என்ன செய்வாருன்னா, நமக்கு இப்போ ஒரு பிரச்சனையே நடந்தாலும் கரெக்டு, இது நல்லதுதான், இந்த விஷயம் நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டா கொடுக்க போறேன், கண்டிப்பா கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய பயிற்சி குரு பெயர்ச்சி தான். ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான், குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி தான், புதுசா தொழில் தொடங்கணுமா குரு பெயர்ச்சி தான். எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி தான் குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி வந்துருச்சுனாலே பத்து தீபாவளிக்கு சமம், அஞ்சு பொங்கலுக்கு சமம், ரெண்டு பிறந்த நாளுக்கு சமம். அவ்வளோ ஒரு பெஸ்டான பயிற்சி. நான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்றேன். குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். சார் எனக்கு நல்லா நடக்கும், எனக்கு நல்லா நடக்காது, எனக்கு அப்படி சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வை பலம் பெறும். குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி நடந்த பதினெட்டு நாட்களில் குரு பார்வை அப்படிங்கிறது தொடங்கும். குரு பார்வை தொடங்கிச்சுன்னா ரொம்ப பலம் அதிகமாகும். அதுவும் குரு பகவான் மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் சஞ்சரிப்பதனால் வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு என்னத்தையும் செய்யலாங்கிற ஒரு தைரியமா இறங்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல இருந்தார். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. என்னதான் தேவகுரு அசுரகுரு வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லதை செய்ய மாட்டார். இப்பொழுது புதன் அப்படிங்கிற வீட்டுல உட்கார்றதுனால வாரி வழங்குவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட உங்க வனவாசம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம் அப்படிங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சியில நிறைய பேர் கொடுக்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சி குபேர குரு பெயர்ச்சியா இருக்க போகுது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவு ஒரு பெஸ்டான வீடியோவா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒருவித நன்மையும் ஒருவித கெடுதலும் சேர்ந்து பெஸ்டா கொடுக்க போறாருங்கிறதா உண்மை. யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தராருங்கிறதையும் கேளுங்க. ஓடிப்போனவனுக்கு ஒன்பதுல குரு. இந்த விஷயம் எவ்வளவு துலாம் ராசினியர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பா தெரிய போகுதுங்க. ஆண்டியும் அரசனாகக்கூடிய வாழ்க்கையை ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறதா உண்மை. இந்த குரு பெயர்ச்சி ஒண்ணுமே வாழ்க்கையில இல்லை, இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு இனிமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு சுபிக்ஷமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் தங்கள் வாழ்க்கையில் பரிபூரண வெற்றியை கண்டிப்பாக அடைந்து விட்டீர்கள் என்பதை சொல்லலாம். அவ்வளோ ஒரு பெஸ்டான டைம். ஏன் இவ்வளோ ஒரு பெஸ்டான நேரத்தை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பத்தே நாள்ல சரி பண்ண முடியும். பத்து வருஷமா கல்யாணம் ஆகலையா, ரெண்டே நாள்ல திருமண அமைப்பு வரும். ஐந்து வருட காலமாக குழந்தையே இல்லாத மனிதருக்கு கூட ஒரே நேரத்துல இரண்டு குழந்தை பிறக்குமா? நம்மளை ஏமாத்தின பர்சன் அதை ரியலைஸ் பண்றாங்க பாருங்க. இந்த மாதிரி வாழ்க்கை கண்ணாடி போல் ஒரே நேரத்தில் மாறக்கூடிய அமைப்பு இந்த துலாம் ராசினியர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்க போகிறது. இது சும்மா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. துலாம் ராசி வாழ்க்கைய திருப்பி போடக்கூடிய ஒரு நேரம். ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் நெஞ்சில் கை வைத்து வாழ்க்கை நமக்கு சாதகமாக மாறிவிட்டது என்பதை பரிபூரணமாக நம்பலாம். துலாம் ராசிக்காரங்க எல்லாத்துலயுமே ஒரு பயப்படுவாங்க. ஏன்னா வலி வேதனை அப்படிங்கிறத அதிகமா சந்திச்சிருப்பாங்க. ஏமாற்றம்ங்கிறத வாழ்க்கையில துரோகம், நம்பிக்கை, அதாவது வச்சவங்களே காயப்படுத்தியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் சரியில்லை, ராகு கேது சரியில்லை, குரு அஷ்டமஸ்தானம், ஒரு ஜெயில் நர வேதனை அனுபவித்திருப்பாங்க. ஏதோ நாலு சவுத்துக்குள்ள வாழ்ற மாதிரி வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை உடை தெரியக்கூடிய முதல் பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி, மகத்தான பெயர்ச்சி. உங்களுக்கு நீங்க என்னென்னலாம் லைஃப்ல நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை நடக்குங்க. சிம்பிளா சொல்றேன், ஒரு ஒருடைய வாழ்க்கையில் பெரிய சேஞ்ச் கிடைக்கும்னா இந்த குரு பெயர்ச்சியில் துலாம் ராசினியர்களுக்கு திருப்பு முனை நன்மையாக அமையும் அப்படிங்கிறதான் உண்மை. துலாம் ராசினியர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குரு இருக்கின்ற இடம் பலமாக இருக்கிறது. நூறு பர்சன்ட் பெயர்ச்சி நல்லா இருக்குன்னா பார்க்கின்ற பார்வை இருநூறு பர்சன்ட் நல்லா இருக்குங்க. இது உங்க வாழ்க்கையை அவ்வளவு சேஞ்ச் பண்ண போகுது. ஏன்னா குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். இந்த ஐந்தாம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்கிறாரு. ஒரு துலாம் ராசினியர்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா கூட அதிலிருந்து ஒரு விலக்கு, ஒரு மருத்துவ செலவு குறை குறையிறது, மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் வீரியங்கள் குறைவது, உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் மாறுவது, கடன் தொல்லை தற்கொலை பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு திடீர்னு லாட்டரியில ஜாக்பாட் வருது பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு பிரகாசமான நேரம். குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஜெயிலு, கோர்ட்டு கேஸு, வாழ்க்கையில அந்த நூறு ரூபா பத்திரத்தெல்லாம் பார்த்திருக்க மாட்டீங்க. இங்க உங்களுக்கு அவ்வளவு விஷயங்கள் கடந்து வந்த பாதைகளை விட கஷ்டமான முட்கள் அதிகமாக இருக்கும். துலாம் ராசிங்க மனசு வெறுத்து போய் அழுது நீங்க வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க பாருங்க. இந்த அளவுக்கு நீங்க வேதனைகள் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, முயற்சிகளுக்கு தடையாக வந்து நிற்பவர்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அது எல்லாம் சரியாகிவிடும். பணத்தால் உங்களை வீழ்த்த முடியும் என்று நினைத்தவர்கள் பாசத்தால் வீழ்த்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து வாழ்க்கை வசமாக மாறும். முயற்சி எடுத்தா எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க வாழ்க்கையில பிரதிபலன் பார்க்காமல் நீங்கள் உழைத்ததற்கு ஒரு பரிசு, ஒரு சர்ப்ரைஸ் உண்டுன்னு சொல்லலாங்க. குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக, அதுவும் முக்கியமா சொல்றீங்க, உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். இவ்வளவு நாளா ராகு பகவான் அங்க இருந்து கொடுத்த தடை இருக்கு பாருங்க. ஒரு குலதெய்வம் கோவிலுக்கு போயிருக்க முடியாது, குழந்தை பெற்றிருக்க முடியாது, பிசினஸ்ல பெரிய லாஸ் ஆயிருக்கும், நாடு, மக்கள், வீடு, குடும்பம் எல்லாத்தையும் மறைந்து தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம் பாருங்க. அதை அனைத்தும் உடைத்து வாழ்க்கை தனக்குரியதாக வாழக்கூடிய துலாம் ராசினியர்களே, வெற்றியை உங்கள் கண்முன் கொண்டு நிப்பாட்டுவார் குரு பகவான்.
ராகுவ குரு ஒன்பதாவது பார்வையாக பார்ப்பதனால் திருப்பி சொல்றேன், வெளிநாட்டில் உள்ள துலாம் ராசினியர்கள் திருப்பி வெளிநாட்டுக்கு இழந்த வேலையும் கிடைத்த வாழ்க்கையும் திருப்பி அனுபவிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். சத்தியமா உங்களுக்கு இதை விட பெஸ்டான டைம் எந்த குரு பெயர்ச்சியிலும் கிடையாதுங்க. பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியில் ராகு கேதுவோ சனி பகவானால எந்த விதமான தடை தாமதங்கள் ஏற்படாது. மன ரீதியாகவும் சரி, உங்களுடைய உடல் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, பிடித்த கல்லூரி, பிடித்த வேலை, திருமணம், எல்லா விஷயத்திலையும் பரிபூரண சந்தோஷம் கிடைக்குங்க. இதை கண்டிப்பாக அனுபவித்து பாருங்கள். சுவாமிமலை முருகனை வணங்குங்கள். ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு குபேர பெயர்ச்சியாக கண்டிப்பாக மாறிவிட்டது என்கின்ற சந்தோஷத்துல இருங்க. இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய அபரிமிதமான பெயர்ச்சிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதை துலாம் ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.